Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக அதே சமயத்தில் ரொம்ப சுவையாக ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு குட்டியான குக்கர் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. நான் யூஸ்வல் எப்பயும் போல் நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிடுறேங்க. பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிகப்பு பழுத்த மிளகாய் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ரெண்டு போட்டுக்கிறேன். அதை வந்து நாலாக கீறிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் பூண்டுங்க ஒரு ஆறு ஏழு பல் வந்து நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். இதில் பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நம்ம கூட சேர்த்துடலாம். ஒன்னேகால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க.
ஒன்னேகால் டம்ளர் அரிசிக்கு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்க்குறேங்க.
பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேங்க, புழுங்கல் அரிசி. அரை மணி நேரம் போல் ஊற வச்சு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் தக்காளி ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா நாலு தக்காளி போதுமானதுங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. தக்காளியை சேர்த்துறேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துட்றேன். நான் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி புதினாவும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ரொம்ப வந்து கம்மியாக போடுங்க, போதுமான தக்காளி சாதத்துக்கு அதிகம் வேண்டாம். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. கரம் மசால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸுக்கு தேவையான உப்பையும் நான் இதில் சேர்த்துடுறேன். நல்லா வந்து சுருளை வதக்கணும்.
நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்களேன், அப்படியே நல்லா உரு தெரியாத நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்லா அந்த மசாலெலாம் பிடிச்சி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு டம்ளருக்கு மூணு அளவு ஊற்றலாங்க. நான் ஒன்னே காலுக்கு வந்து நாலு ஊற்றணும். சும்மா கொஞ்சமாக ஒரு மூணே முக்கால் கொஞ்சோண்டு குறைச்சிட்டு ஊற்றுறேன், அவ்வளோதான். இப்போ நான் வந்து சும்மா மூடியை போட்டு வைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரிசியை சேர்க்குறேன். அரிசியில் வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இப்போ வந்து நான் மல்லி இலை தூவிக்கிறேன். அதே மாதிரி புதினாவும் கொஞ்சம் மேலாப்பில் போட்டுக்கோங்க. நம்ம மூடி போட்டலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு வெயிட் போட்டுறேன். ஒரு மூணு சவுண்டு வந்தோடனே நம்ம இறக்கிடுவோம். தக்காளி சாதம் ரெடி ஆயிரும்.
இப்போ நம்மளோட தக்காளி சாதம் நல்லாவே வெயிட் அடங்கிருச்சு. வெயிட் எடுத்தாச்சுங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். வாவ், செம்மையாக வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், இது கரெக்டாக ஒன்று போல் வெந்திருக்கு. தக்காளி சாதம் சாதாரணமாக செய்வீங்க, இருந்தாலும் நான் வந்து டக்குன்னு ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். குழையவும் கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப விதையாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி பார்த்து நீங்களும் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இந்த தக்காளி சாதத்தை பார்த்துட்டு
உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.